இனி அவரை பெயரைக்கூட சொல்ல மாட்டேன் என்று இபிஎஸ்க்கு எதிராக சீறியுள்ளார் ஓபிஎஸ். ஜெயலலிதா பிறந்த நாளில் ஓபிஎஸ் இபிஎஸ் இடையே பிளவு நீடிக்கிறது. ஓபிஎஸ் அப்படி குற்றச்சாட்டுகளை முன்வைக்க இபிஎஸ் அமைதி காக்கிறார். அதிமுகவில் ஒற்றுமை ஏற்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதோடு சேர்த்து அப்படி அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட அதிகார போட்டியால் மூத்த தலைவர்கள் தனித்தனி அணியாக செயல்பட்டு வருகிறார்கள். இதனால் கடந்த எட்டு வருடங்களில் அடுத்தடுத்து நடைபெற்ற தேர்தல்களில் தோல்வியே அதிமுகவிற்கு கிடைத்தது. இதனால் அதிமுக தலைவர்கள் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்று தொண்டர்கள் எதிர்பார்த்து காத்துள்ளனர். அதற்கு ஏற்றாற்போல ஓ பன்னீர்செல்வமும் எந்தவித நிபந்தனையும் இன்றி அதிமுகவில் இணைய தயார் என அறிவித்துள்ளார். ஆனால் இதனை எடப்பாடி பழனிசாமியோ எந்தவித பதிலும் சொல்லாமல் அமைதி காத்து வந்தார். இந்த நிலையில் ஜெயலலிதாவின் பிறந்தநாளையொட்டி அவர் வெளியிட்டிருந்த பதிவில் பதவிக்காகவும் பணம் சேர்ப்பதற்காகவும் கழகத்தை காட்டிக் கொடுக்க தயாராகி இருந்த திரைமறைவு அரசியல் பேராசைக்காரர்களுடைய கனவுகளும் கற்பனைகளும் காகித ஓடம் போல கால வெள்ளத்தில் அடித்து செல்லப்படவிட்டன. ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா என்ற கேள்வியும், களைகளும் பயிர்களும் ஒன்றாக வளர்ந்து வெள்ளாமை ஆகுமா, விவசாயமும் துரோகியும் தோளோடு தோள் நிற்க முடியுமா, முடியாது முடியாது என்று நீங்கள் முழங்குவது கேட்கிறது என்று இபிஎஸ் அப்படி தெரிவித்திருந்தார். மேலும் ஜெயலலிதாவின் சிலைக்கு ஓபிஎஸ் மரியாதையும் செலுத்தியிருந்தார். இந்நிலையில் இந்நிலையில் நேற்று முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளையொட்டி சென்னை காமராஜர் சாலையில் உள்ள ஜெயலலிதாவின் உருவ சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டுள்ள திருவுருவ படத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam மாலை அணிவித்து மலர் மரியாதையும் செலுத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சோதனைகள் எல்லாம் வென்று அதிமுகவை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக மாற்றி உயர்ந்த உன்னதமான இடத்தில் மக்கள் அன்பை பெற்றார். அம்மாவின் மறைவுக்கு பின்னால் நடைபெற்ற அரசியல் சூது மற்றும் சூழ்ச்சி, வஞ்சனை, நம்பிக்கை துரோகம் இவையெல்லாம் யாரால் அரசியலில் அரங்கேற்றப்பட்டது என்றும், இதனைத் தொடர்ந்து பிறகு நடைபெற்ற சட்டமன்ற, நாடாளுமன்ற, உள்ளாட்சி மன்றம் என பதினோரு தேர்தல்களில் அதிமுக தோல்வியை தழுவியது என்பதற்கெல்லாம் ஒற்றை தலைமை வேண்டுமென முடிவெடுத்தவர் தான் பதில் சொல்ல வேண்டும். வசந்த காலமாக இருந்த அதிமுகவை யார் மாற்றியுள்ளார்கள் என்பது உங்கள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும். அவர்களுடைய பெயரையெல்லாம் வருங்காலத்தில் தவிர்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.